அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 24ஆம் சங்கீதம், தாவீதுடைய சங்கீதம். இந்த சங்கீதத்துடைய தலைப்பு மகிமையின் ராஜா. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அவர் மகிமையின் ராஜா. இந்த சங்கீதம் 24, அதே போல 15வது சங்கீதம். இந்த ரெண்டு சங்கீதங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய சங்கீதங்கள். இந்த ரெண்டு சங்கீதத்துடைய தலைப்புமே மகிமையின் ராஜா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தை நம்ம மூணு பிரிவாக நாம் பிரிக்க முடியும். 1-2 வசனங்கள்ல பூமியின் மேல் தேவனுடைய ஆளுகை, அது மாத்திரமல்ல அவருடைய உரிமையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 3-4 வசனங்கள்ல பரலோக ராஜ்யத்துல யார் பிரவேசிக்க முடியும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்துல யார் பிரவேசிக்க முடியும் என்பதை குறித்தும், 7-10 வசனங்கள்ல மகிமையின் ராஜாவை நாம் வரவேற்கும்படியாகவும் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. முதல் 2 வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதனுடைய குடிகளும் கர்த்தருடையது, அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். இப்ப பூமி அதனுடைய நிறைவு, உலகம் அதனுடைய குடிகள், இது யாருக்கு சொந்தம் அப்படின்னா நம்முடைய தேவனுக்கு மாத்திரமே சொந்தம். ஏன்னா அவரே அதை உருவாக்கினார். அல்லேலூயா. ஆதியாகமம் 1:1 நம்ம வாசிக்கும் பொழுதும், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்தான் சிருஷ்டிகர். அவரை கொண்டு, இயேசுவை கொண்டு பிதாவாகிய தேவன் சகலத்தை அவர் சிருஷ்டித்தார். அவர்தான் ராஜாதி ராஜா. அல்லேலூயா. அப்ப தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாம கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும் பொழுது இந்த பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அப்போ தேவ பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கணும் என்பதை அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதாவது யாருக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதத்தை யார் சுதந்திரிக்க முடியும்? அதே போல யார் தேவனுடைய ராஜ்யம், இந்த ராஜ்யம் இது அவருக்கு சொந்தமானதல்ல. ஆண்டவர் இயேசு சொல்றார், இந்த உலகம் எனக்கு சொந்தமானதல்ல அப்படின்னு சொல்றார். நீங்களும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த பரலோக ராஜ்யம் தான் நமக்கு நிலையானது. அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பூமியில நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா.
ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு மேல கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நம்மை தெரிந்து கொண்டார். எதற்காக என்றால் நம் தேவனோடு கூட இருக்கும்படியாய் நிலையான அந்த ராஜ்யத்துல நாம் இருக்கும்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்போ அந்த தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்துல நாம் பிரவேசிக்க வேண்டுமானால் இங்கே அந்த 4-5 வசனத்துல 4 காரியங்களை சொல்றார். ஒண்ணு, கைகளில் சுத்தம் உள்ளவன் அப்படின்னு சொல்றார். அப்போ கைகளில் நாம் சுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்ப பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம வாழணும். யோவான் ஸ்நானன் பார்த்தீங்கன்னா பிரசங்கிக்கும் பொழுது எல்லாருமே வேதபாரகர்கள், பரிசேயர்கள், ஆமா எல்லாருமே வராங்க யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக. லூக்கா 3ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். அதுல ஆயக்காரர்கள் வராங்க, போர் சேவர்கள் வராங்க. ஒவ்வொருத்தரும் வந்து நாங்க என்ன செய்யணும், நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கேட்கும் பொழுது ஆண்டவர் ஆயக்காரரை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு கட்டளையிட்டபடி மாத்திரம் செய்யுங்க, வேற எதுவுமே நீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுபோல அந்த போர் சேவகரை பார்த்து என்ன சொல்றாரு, உங்களுக்கு இருக்கிற சம்பளம் போதும், அதுக்கு மேல நீங்க எதுவுமே லஞ்சமாவோ மற்ற காரியங்களை நீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப தேவனுடைய ராஜ்யமாகி அந்த பரலோகத்துக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும்னா கைகள்ல நமக்கு சுத்தம் இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்றீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இருதயத்துல மாசற்ற தன்மை. அதான் சொல்ற, இருதயத்துல பரிசுத்தம். ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பாங்க. அப்ப தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரசங்கிக்கணும், பிரவேசிக்கணும்னா ஒரே ஒரு காரியம் என்னன்னா பரிசுத்தம் இல்லாம நம்ம போகவே முடியாது. அல்லேலூயா. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஆண்டவர் நமக்கு வேதத்தில் சொல்லிக் கொடுத்திருக்கிற அந்த நீதி நியாயங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு, அவருடைய கற்பனைகளை அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நாம் ஜீவிக்கும் பொழுது நம்ம யாரும் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம் ஆண்டவருடைய வருகையில. அல்லேலூயா. அப்ப சொல்ற கைகளில் சுத்தம், இருதயத்துல மாசின்மை, மூணாவது தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவன். இப்ப சாலமன் சொல்லும் பொழுது அவர் பிரசங்கில மாயை மாயை எல்லாம் மாயை அப்படின்னு சொல்றார். உலகத்துல நம்ம பார்க்கிற எல்லாமே மாயை, இது எல்லாம் மாயைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது, அதாவது ஒருவன் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதாவின் அன்பு இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம அன்பு கூறக்கூடாது. நம்ம யார் மேல அன்பா இருக்கணும்னா எப்பொழுதும் நம்ம தேவனிடத்துல நம்ம அன்பா இருக்க வேண்டும். ஆமென் சொல்றீங்களா? நம்முடைய ஆத்துமாவை இந்த உலக பொருளுக்காக ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்தார். நம்ம இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல என்கிற உணர்வு எப்பொழுதுமே நம்முடைய இருதயத்தில் இருக்கணும். நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நமக்கு இன்னது தேவை என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை, இந்த உலகத்தில் நம்ம வாழ்றோம், இந்த உலகத்தில் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் அவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நம்ம விசுவாசத்தோட நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது. அப்போ நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம அடிமைப்படாமல் நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கபடாய் ஆணையிடாமலும் இருப்பவனே. ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ள தேவன், பொய்யுரையாத தேவன். ஆமென் சொல்றீங்களா? அப்ப நம்ம உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதுன்னு தான் சொல்லணும். ஆமா, நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா பொய்யருக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற இடம் என்னன்னா, என்ன இடத்த வச்சிருக்கிறாரு? அக்னி கந்தகம் இருக்கிற, ஆமா, நரகத்தை தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அதனால நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா? சொல்றீங்கன்னா பரலோகம் போக மாட்டீங்க. அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரே, இனிமே நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ள தேவன். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அவர் வந்து பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்ல. அப்ப ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளையா இருக்கிறோம் நம்ம. அப்ப அவர் எப்படி இருக்கிறாரோ அதே போல நம்ம இருக்கணும். அல்லேலூயா. அப்படி இருந்துட்டீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அதாவது நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தருகிறார். என்ன ஐந்தாவது வசனம் சொல்றாருல, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். அப்ப நம்ம இப்படி நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா, பரிசுத்தமா இருந்தீங்கன்னா, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு தடையில்லாம ஆண்டவர் நமக்கு தருவார். ஆமென் சொல்றீங்களா? ஏன்னா அவர் அதன் அதன் காலத்துல நேர்த்தியா செய்திருக்கிறார். ஆமா, நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாய் நமக்கு செய்து வைத்திருக்கிறார். ஆகையால இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்ம வந்து அந்த 3, 4 அந்த 2 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நீங்க கை கொண்டு நடந்துப்பீங்கன்னா நமக்கு ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி ஆண்டவர் நமக்கு கொண்டு வந்து தருவார். அடுத்து 7-10 வசனங்கள்ல அந்த மகிமையின் ராஜா, அந்த மகிமையின் ராஜா நம்மை தேடி நம்மை ரட்சிப்பதற்காக இந்த பூமியில வந்தார். இனிமே அவர் வரப்போகிறார். எதற்காகனா நம்மை அழைத்து கொண்டு அவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த வீட்டுல நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் வரப்போகிறார். அந்த மகிமையின் ராஜா என்ன பண்றாருன்னா நம்மை அழைக்கிறார்.
அவர் என்ன செய்யறாருன்னா, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. அல்லேலூயா. அந்த மகிமையின் ராஜா சொல்றாரு, அவருடைய ராஜ்யத்துல நான் போகணும்னா நான் தான் வழி அப்படின்னு சொல்றார். நானே வழியும் நானே சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், அதுபோல நானே வாசலாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். நானே ஆடுகளுக்கு வாசல். அப்ப ஆண்டவர் நம்முடைய வாசல் படியில நின்று அவர் தட்டுகிறார். இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ள என்ன பண்ணுவேன்? பிரவேசிப்பேன், அவனோடு போஜனம் பண்ணுவேன் நான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப நம்முடைய இருதய கதவை அவர் இந்த வசனத்தின் மூலமாய் தட்டி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டவருடைய வார்த்தை மூலமாய் ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த வசனத்துக்கு நீங்களும் நானும் செவி கொடுக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்குள்ள வருகிறார். அவர் தங்குகிற ஆலயமாய் நம்மை வைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதான் யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. அப்ப அந்த மகிமையின் ராஜா நமக்குள்ள பிரவேசிப்பதற்காக நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுப்போம், நம்முடைய வீட்டை திறந்து கொடுப்போம். அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா. ஏன்னா நீங்களும் நானும் தான் பரிசுத்த ஆவியானவர் தங்குற ஆலயமா இருக்கிறோம். நம்ம யாரு? பரிசுத்த ஆவியானவர் தங்குற ஆலயம். இந்த ஆலயத்தை நம்ம கெடுக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே நாம் ஜீவிக்கும் பொழுது கைகளிலே சுத்தம், இருதயத்தில் மாசின்மை, அதுபோல தன்னுடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாம கபடாய் நம்ம ஆணையிடாம நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக நம் கர்த்தரால நம் ஆசீர்வாதத்தையும் அவருடைய ரட்சிப்பின் தேவனாலே நீதியையும் நம்ம பெற முடியும். ஆகையால இந்த வசனத்தின் படி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்ப ஆண்டவர் அவருக்கு சொந்தம். இந்த வானம் பூமி எல்லாமே அவருக்கு சொந்தம். அப்ப அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்காகத்தான் இதை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.